ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இன்றைக்கி நம்ம இரும்புலியூர் ஏரிக்கரையில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயிலுக்கு எப்படி போகலான்றதை வழியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இரும்புலியூரில் இறங்கிடணும். தாம்பரம், பெருங்களத்தூர் எங்கேருந்து வந்தாலும் இரும்புலியூரில் நீங்கள் ஸ்டாப்பிங் கேட்டு இறங்கிடுங்க. இரும்புலியூருக்கு இறங்கிட்ட உடனே நான் வந்து ஒரு ஏரி கரை வழியாக நடந்து வந்துட்டேன். ஏன்னா அங்கே ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு சரி நடந்தால் நம்மளுக்கும் ரொம்ப நல்லது, வாக்கிங் மாதிரி இருக்கும், ஆட்டோக்கு வர காசு இல்லை கையில். சரி அதனால் நம்ம நடந்தே வந்துடலான்னு எங்கள் வீட்டாண்டிருந்து இங்கே ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நான் நடந்து வந்துட்டேன். ஸோ இந்த வழியாக வரும்பொழுது இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இடம், அந்த கரை மேலே இருக்கிற வீடுகள், இது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தாங்க. ஏன்னா நம்ம பகுதியில் இருக்கிற மக்கள் இந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றதை நம்மளால் வந்து உணர முடியுது. இந்த பகுதியில் வந்து இந்த பாதை வழியாக தான் போகணும் வரணும் எல்லாருமே. இந்த பக்கத்துலேருந்து தான் தாம்பரம், பெருங்களத்தூர் இந்த வழியை தாண்டி தான் எல்லாருமே வெளியில் அப்படின்றது வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம கிட்ட இந்த வழியாக ஒத்தையடி பாதையில் ஏறி கரை மேலேயே இருக்கிற இடத்துக்கு நம்ம கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கும் பொழுது கோயிலுக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். கோயிலை வந்து சேர்ந்துட்டோம். அது கோயிலுக்கு ஒரு 2 ஒரு 3 அடி கேப்பில் இந்த கோயிலில் வாழ்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு ஓம் சக்தி.